Welcome to marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேஷம் ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆண் பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ராசினர் பொருத்தமாக இருப்பாங்க திருமணத்துக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மொதல் மேஷம் பார்க்காதீங்க. ஸோ அதனால் நானே தவிர்த்துட்டேன். ஸோ ரிஷபம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் ஒரு உன்னதமானதாக இருக்குது, மீடியமாக இருக்குது. ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து சேர்தான் பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாலாம் சேரவே இல்லை. ஸோ மிருகசீஷம் பார்த்தீங்கன்னா 1, 2 பாதங்கள் பார்த்தீங்கன்னா அதுவுமே மீடியமாக தான் இருக்குது. ரிஷபமே பார்த்தீங்கன்னா மேஷம் பரணிக்கு பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம் பார்க்கலாம். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீஷம் 3, 4 பாதங்கள் பார்த்தீங்கன்னா அதுவுமே மீடியமாக தான் இருக்குது. திருவாதிரை பார்த்தீங்கன்னா சேராது. புனர்பூசம் பார்த்தீங்கன்னா அதுவும் மீடியமாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடகம் பார்க்கலாம். கடகம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா அது மீடியமாக தான் இருக்குது. கடகத்தில் பார்த்தீங்கன்னா பூசம் வந்து சேருமா பார்த்தீங்கன்னா அது வந்து சேரவே சேராது. ஆயிலியம் பார்த்தீங்கன்னா அதுவும் மீடியமாக தான் சேருது. சிம்மம் பார்த்தீங்கன்னா மகரம் வந்து சேருமா பரணிக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லா சேரும் கொஞ்சம். இப்போ அதே மாதிரி பூரம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. உத்திரம் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா சேரும் நல்லா பரணிக்கு. அடுத்து பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா கன்னி சேருமா பார்க்கலாம். கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் 2, 3 4ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக தான் சேரும். அதுலேயே அஸ்தம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சேராது, நார்மல் தான். அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி சித்திரை பார்த்தீங்கன்னா 1, 2 பாதங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் மீடியமாக தான், பெரிய லெவலில் இல்லை. மொத்தத்துக்கு மேஷம் பார்த்தீங்கன்னா கன்னியோட பெரிய லெவலில் சேராது. இந்த 6 கெட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ராசிகள் ராசி நட்சத்திரங்கள். ஸோ துலாம் பார்த்தீங்கன்னா மேஷம் பரணியுடைய சேருமா பார்க்கலாம். துலாமில் சித்திரை 3, 4ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். அதே மாதிரி வந்து துலாமில் சுவாதி பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். விசாகம் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 பாதங்களும் நல்லா சேரும். விருச்சிகம் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். ஆனால் விருச்சிகத்தில் அனுஷம் சேராது. கேட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். தனுசுல பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். பூராடம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மகரத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். திருவோணம் பார்த்தீங்கன்னா பரணியோடு நல்லா சேரும். ஆனால் ஆவிட்டம் 1, 2 பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. கும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆவிட்டம் 3, 4 பாதங்கள் பார்த்தீங்கன்னா சேராது. கும்பத்தில் சதயம் பார்த்தீங்கன்னா பரணியோட சேருமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சேரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பூராட்டதி பார்த்தீங்கன்னா 1, 2, 3 பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. மீனத்தில் பார்த்தீங்கன்னா பூராட்டை 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா சேராது. அதே மாதிரி மீனத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராட்டத்தி பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. மீனத்தில் பார்த்தீங்கன்னா ரேவதி நல்லா சேரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பொதுவான ராசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சேருமா சேராமல் சொல்கிறோம். பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தை ஆண் பெண் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஜோசியக்கார்ட்ட காமிச்சு தான் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணணும், சேருமா சேராதான்னு சொல்லிட்டு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேரும்னு சொன்னவங்க கூட பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் சேராமல் கூட போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா யோசிச்சு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தை வச்சு தான் பார்த்தீங்கன்னா முடிவே எடுக்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.